மற்றவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டு திரும்ப அவங்க கிட்டே போய் சாரி நான் தெரியாம பேசிட்டேன் அப்படின்னு நீங்க சொன்னாலும் அவங்களோட மனசு சத்தியமா ஏத்துக்காதுங்க. நீங்க பேசின வார்த்தை அவங்க காதுல கேட்டுக்கிட்டே இருக்கும். நீங்க சொன்ன வார்த்தை அவங்க மனசை வலிச்சுக்கிட்டே இருக்கும். அதுதாங்க உண்மை. என்னைக்குமே மற்றவங்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் அன்பாவும் அக்கறையாவும் பேசுங்க.
வாவ்,
நம்ம விருத்தாசலத்துல வெறும் 90 ரூபாய்க்கு ஃபுல் மீல்ஸ் நம்ம சுபமுகூர்த்த கேட்டரிங் சர்வீஸ் சென்டர் தான் கல்யாண சாப்பாடு மாதிரியே டேஸ்டா தராங்க பாஸ். இந்த மெஸ் எங்க இருக்குன்னா நம்ம virudhachalam bus ஸ்டாண்டுக்கும் பேக் சைடில் சண்முகா மகாலட்சுமி மண்டபத்துக்கும் பக்கத்துல தாங்க இருக்கு.
செம்ம டேஸ்ட்டுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 90 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுதான் என்னால் நம்பவே முடியல. அதுவும் இல்லாமல் ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா அன்லிமிட்டடாக தராங்க.
அது மட்டும் இல்லாம கேட்டரிங் ஒர்க்கும் பண்றாங்க. உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னரும் சிறப்பா பண்ணி தருவாங்க நம்ம சுபமுகூர்த்தம் கேட்டரிங் சர்வீஸ்.
அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட வெரைட்டி ரைஸ் இருக்குங்க. அந்த வெரைட்டி ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குவான்டிட்டி அதிகமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும்.
நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்க. பாய்.